அனைவருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றினோடனே நம்ம தீபம் ஏற்றுவோம். ஏற்றியாச்சு அவருக்கு, நம்ம இனிமேல் ஏற்ற வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் சுண்டல், பொங்கல், இது வந்து தேங்காய் பால் பொங்கல், பொரி உருண்டை, அவல் பொரி இருக்குல்ல, அதில் உருண்டை செஞ்சேன். இப்போ எல்லா விளக்கையும் ஏற்றிடலாம். அது இன்றைக்கி ரொம்ப காற்றடிக்கும் எப்போதுமே. ஏற்றி கொண்டு போய் வச்சிடலாம் வெளியில். இங்கே பாருங்கள், அண்ணாமலையானுக்கு அரோகரா. பாருங்கள் எப்படி போய்கிட்டு இருக்காரு. இதுக்கு பிறகு தான் நான் இப்போ கொஞ்சம் இங்கே வந்தோடனே தான் எனக்கு இந்த கார்த்திகை தீபம்லாம் நாங்கள் ரொம்ப ஊர்லெல்லாம் அவ்வளோ விசேஷமாக செய்ய மாட்டோம். இங்கே வந்து நான் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றினோடனே தான் நான் ஏற்றுவேன். இங்கே வந்து அந்த பழக்கத்தை நான் திருவண்ணாமலை போனதுலேருந்து இந்த பழக்கம் பழகி வச்சுருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்தவர் திருவண்ணாமலை. நான் 2 வாட்டி போயிட்டு நாங்கள் ஊரில் வீடு கட்டினோம். வீடே எங்களால் கட்டவே முடியலை. அதுக்கு பிறகு நாங்கள் 3 வாட்டியெல்லாம் போக முடியலை, 2 வாட்டி தான் போனோம். 2 வாட்டி போய்ட்டு கஷ்டப்பட்டு அப்புறம் 3வது வாட்டி படாத பாடுபட்டு போனோம். கிரிவலத்துக்கு போயிட்டு பௌர்ணமிக்கு போவோம். அதுலேருந்து எனக்கு ரொம்ப இஷ்டம் எனக்கு அண்ணாமலையார்னா. என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். நான் இது வந்து அவல் பொரி, அதில் உருண்டை உருட்டினது. இது வந்து நெல் பொரி. இது மட்டும் செய்வோம் எங்கள் ஊரில். நெல் கொண்டு போயிட்டு ஒரு எங்கள் ஊரில் அங்கே ஒரு இடத்துல பொரிப்பாங்க. அதை பொரித்து மரக்கா கணக்கில் நெல் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தோன்னா அவங்க பொரித்து கொடுத்துருவாங்க. நெல் பொரி கொண்டு வருவோம். கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிடுவோம். இது காற்று ரொம்ப அடிக்குது, அதனால் அது எந்த வருஷமுமே காற்று அடிச்சுக்கிட்டு தான் அமர்த்து அமர்த்திக்கிட்டு ஓயாமல் பற்ற வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் எல்லா விளக்கையும் கொண்டு போயிட்டு நான் உள்ளே வச்சு ஏற்றிடுறது. கொஞ்சம் நேரம் இருக்கும். இதிலெல்லாம் வைக்கவே முடியாது. மேலேயெல்லாம் இந்த கட்டாயத்துலலாம் வைக்கவே முடியாது சுத்தமாக. இங்கேயே அவ்வளோ காற்றடிக்குது. இது வந்து இந்த மாவு இருக்குல்ல, பச்சரிசியை நான் ஊற வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் ஊற வச்சுட்டு அதில் அரைச்சிட்டு துணியில் நனைச்சிட்டு நல்லா கரைச்சிருவோம். துணியில் நனைச்சிட்டு அதான் நாங்கள் பொங்கலுக்கெல்லாம் வீடெல்லாம் கோலம் போடுவோம். அது மாதிரி தான் இங்கேயும் நான் பண்ணுவேன். அங்கே அம்மியில் நல்லா நைஸாக அரைச்சிருவோம். அரைச்சிட்டு கரைச்சிட்டு அதுக்கு பிறகு ஒரு துணி வச்சு இழுத்தோம்னா எந்த வகையில் கோலம் வருமோ அந்த வகையில் வரும், நல்லாயிருக்கும் அது. இங்கே வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சேன். கொஞ்சம் கரகரப்பாக தான் இருந்துச்சு.
அது மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து இந்த துளசி செடிக்கெல்லாம் ஏற்றுவேன் நான். இங்கே இந்த சைடு கொஞ்சம் பரவாயில்ல, காற்று கொஞ்சம் அனசாக இருக்குது. அங்கிட்டு ரொம்ப அடிக்குது காற்று. 3 துளசி செடி இருக்குது. எல்லாத்தோடையும் துளசி செடி சேர்ந்து வளர்ந்துருக்கும், அதுக்கு வைக்கிறது. ஃப்ளைட்டு போகுது பாருங்க. இதில் இந்த இந்த எல்லா செடிக்கும் ஒன்று இடையில வந்து அந்த விதை வெடித்து உழுவுதில்ல, அதில் ஒரு ஒரு துளசி முளைச்சிரும். பாருங்க எவ்வளோ எனக்கு ரொம்ப திருவண்ணாமலைக்கு என்னை இது எப்போ அழைச்சிட்டு போனாலும் எனக்கு பிடிக்கும். யாருமே அழைச்சிட்டு போக மாட்டாங்க. நானாக கெஞ்சி கெஞ்சி சண்டை போட்டு தான் நான் போவேன். கிரிவலம் போகணுன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதுக்கெல்லாம் போகணும், இதுக்கெல்லாம் பௌர்ணமிக்கெல்லாம் போகணுன்னு தான், இதுக்கு தீபத்துக்கெல்லாம் போகணுன்னு ஆசை. அதெல்லாம் திட்டுவாங்க, அவ்வளோ கூட்டத்துல எல்லாம் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்றாங்க. எங்கள் ஊரில் வந்து பொது ஆவுடையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அதுதான் இந்த கார்த்திகை மாதத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருவிழா வரும். என்ன விளையுதோ நம்ம வீட்டில் அதை கொண்டு குவியல் குவியலாக இருக்கும், அதில் கொண்டு போடுவோம் நாங்கள். மாடு ஆடு எல்லாம் கொண்டு நாங்கள் ஒரு வாட்டி மாடு கூட கொண்டு விட்டோம். அது மாதிரி முடி வளரணுன்னா விளக்கமாறு கிழிச்சு போடுவோம். அது மாதிரி கடலை விளைய எள் நெல் அது அது குவியல் குவியலாக இருக்கும். அதில் கொண்டு வேண்டிக்கிட்டு அதில் கொண்டு நல்லா விளையணும்னு அதில் போடுவோம். அதுதான் ஃபஸ்ட்டு வரும் திருவிழா. ரொம்ப விசேஷம் அந்த கோயில், பொதுவாடையார் கோயில். வண்டி கட்டிக்கிட்டு போவாங்க, மாட்டு வண்டி கூண்டு கட்டி அதில் போவாங்க. நாங்கள்லாம் ஒரு வாட்டி மாடு கொண்டு விட்றதுக்கு நான், என் தம்பி, தங்கச்சி, எங்கள் தாத்தாலாம் ஓட்டிக்கிட்டே போனோம். எங்கள் அப்பா அங்கே நின்னார், கோயிலில் நின்னார். நாங்கள் அப்படியே ஓட்டி வயக்காட்டுக்குள்ளே ஓட்டிக்கிட்டு போனோம். அது அவரும் பொது ஆவுடையார் சிவன் தான். ஒரு மரம் தான் இருக்கும் அங்கே அப்போல்லாம். இப்போ எப்படின்னு தெரில. அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்.